ரமணர் சொல்கிறாரு, ஒரு அண்டா தேய்ச்சின்னுக்கிறாரு.
நிர்
அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாங்க, இவர் தான் ரமணர்னு வந்தவங்களுக்கு தெரியாது. ரமணர் எங்கங்க, நான் கூட அவரை தாங்க தேடிங்கிறேன்றாரு. அண்டா தேய்ச்சிக்கின்னு அவரே அவரை தான் நான் தேடிங்கிறேன்னு அவரே சொல்கிறாரு. அப்போ காரணம் என்ன? அவ்வளோ பெரிய மகானே சொல்கிறாரு. ஆனால் இங்கே நம்ம ஆளுங்க சொல்கிறா, நான் கடவுளை பார்த்தேங்க, தரிசனம் பண்ணுங்க, வந்தாருங்க, போனாருங்க, எங்கள் கூட தாங்க சுற்றினாருங்கன்னு இருக்கிறான். அது எப்படி எனக்கு தெரியல. அவ்வளோ பெரிய மகான் அந்த மாதிரி சொல்கிறாரு. அதே நேரத்தில் ஒரு அந்த ஆசிரமம் இருவாட்சி குகைக்கு செவுரு கட்டிங்கிறாங்க, சேறு வாரி குத்துங்கிறாரு பானில். ஒரு குரூப் ஒரு பத்து பேர் அவரை பார்க்கணுன்னு போகிறாங்க. ரமணர் எங்கங்கன்றாரு. அவர் எங்கே போய்க்கிறார் தெரியலங்கன்னு இவரே சொல்லிவிட்டார். திருப்பிக்கின்னு வராங்க அவங்க. இவருக்கு சாப்பாடு எடுத்துன்னு போகிற ஒரு அம்மாவுக்கு எங்கெங்க போய் வரீங்க, ரமணரை பார்க்க போனாங்க, அங்கே இல்லையாமாங்க, வாங்க பார்க்கலான்ட்டு அந்த அம்மா திருப்பி இட்டுன்னு வராங்க. இட்டுன்னு வந்துட்டு இவர்கிட்ட கேட்குறாங்க, உன்னை தானே பார்க்க வந்தாங்க, நீ ஏன் அவரை காணோன்னு சொல்கிறியே, இது எப்படி? நான் நான் தான் ரமணர் ரமணர் நான் மோளம் அடிக்கணுமா அப்படின்றாரு. ஏன்னா நல்ல மகான்கள் எந்த புகழுக்கும் ஆசைப்பட மாட்டான். இந்த அரட்டிக்கிட்டுங்க தான் எல்லா புகழுக்கும் ஆசைப்படும். aanmegam தெரியாதானா? aanmegam தெரிஞ்சது. கடவுளை எவன் ஒருத்தன் உணர்ந்தானோ, கடவுளை எவன் ஒருத்தன் பார்த்தானோ வெளியே பேசவே மாட்டான், சொல்லவே மாட்டான். இந்த பார்க்காதவன் பருமையில திரியிடுவேன், பில்லி இருக்குது, சூனியங்குது, ஏவல் இருக்குது, குடிசை தாங்குதுன்னு சொல்லி இல்லை இப்போ நம்ம அந்த மாதிரி பிரமையில திரியிடுவேன். நான் கடவுளை பார்த்தேங்க, கடவுள் என் கூடவே இருந்தாருங்க, நான் தரிசனம் கொடுத்தேங்க, இந்த கதையெல்லாம் சொல்லுவான். நம்ம காதில் மூடிக்கின்னு கேட்டுக்கணும், பேசவே கூடாது. அதனால் உங்களை தேடுங்க,
சுவாமி, தியானம் பண்ணும்போது நிர்வாணமாக தியானம் பண்ணலாமா?
பண்ணலாமே, ஒன்றும் தப்பு இல்லை. வீட்டில் இருந்தால் பண்ணலாம், ரோட்டில் போன பண்ணால் கல்லை தடிப்பாங்க.
இல்லை, வீட்டுக்குள்ளே தான் சொல்கிறேன். வீட்டுக்குள்ளவே வீட்டுக்குள்ளவே இருந்துட்டு
வீட்டுக்குள்ளே பண்ணலாம். நான் எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறேன், வீட்டில் பெண்கள் கூட தியானம் பண்ணும்போது பிறந்த மேனியோடு பண்ணுங்க. ஒரு துணி, ஒரு காற்றுல துணி அசைஞ்சால் கூட மனம் நிற்காத, துணி மேலே போயிடும் மனசு. அது மாதிரி பண்ணுங்கன்ட்டு. ஆனால் அதை எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது. தான் வீடு வசதி இடம் இருந்ததுன்னா பண்ணலாம், தப்பு ஒன்றும் கிடையாது.
நான் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அதே நிர்வாணமாக தான் தியானம் பண்ணுறேன்.
பண்ணு,
அது தப்பு இல்லைல்ல?
ஒரு தப்பும் கிடையாது.
நன்றி சாமி, thank you.
கடவுளே நிர்வாணமாக தான் சுற்றிங்கிறாரு. ஏன்னா டெய்லரும் கிடையாது, அங்கே தறி நெய்யறவனும் கிடையாது.
இந்த பில்லி சூன்யம், இந்த ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா?
நான் செய்யறதும் இல்லை, நான் நம்புறதும் இல்லை.
அதில் ஏதாவது எல்லாரும்
நீங்கள் செய்திருந்தால் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வச்சுக்கோங்க.
எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் இதுவரையிலும் பண்ணது
நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் ஏன் அதை பற்றி பேசணும்? நம்புறவங்க பேசி போட்டோம்.
சாமி.
எப்பவுமே கோயிலுக்கு போகிறோம்.
மனசு இருக்குது, அது ரொம்ப பொல்லாதது. அதே மனசு இருக்குது, அது ரொம்ப தங்கமானது. எந்த கெட்ட விஷயத்தையும் உடனே எடுத்து வச்சுக்கும், எந்த நல்ல விஷயத்துக்கிட்டும் போக பயப்படும். கோவிலுக்கு போகிறோம், எதுக்காக போகிறோம்? சாமி இருக்குதுன்ற நம்பிக்கையோடு போகிறோம். அதனால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுது. அது கடவுள் கொடுக்குறாரோ கொடுக்கலையோ, ஆனால் உன் மனத்தினுடைய பிரார்த்தனை அங்கே நிறைவேறுது. அப்போ உன் நம்பிக்கை கடவுள் இருக்கிறார்ன்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையால் பிரார்த்தனைக்கு நிறைவேறுது. அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல் சாய்த்தான் இதெல்லாம் இருக்குதுன்னு நம்பிட்டீங்கன்னா உன்னை வந்து பிடிச்சிக்கும். இது எதுவும் கிடையாது, கடவுளை தவிர உலகத்தில் எதுவும் பெருசு கிடையாது. நம் நம்பிக்கை அது மேலே இழந்துட்டு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா இது எதுவுமே உன்னை தொடாது. உன்னை கண்டாவே ஒரு அடி தூரம் போய் நிற்கும். அதனால் இருக்குதுன்னு நீ நம்பினீன்னா உனக்கு உண்டு, இல்லைன்னு நினச்சின்னா அது இல்லை.
அந்த பயம்ன்றது கிடையாது. நான் சின்ன வயசுலேயே சுடுகாட்டில் போய் படுத்துட்டு இருக்கேன் ராத்திரி பன்னெண்டு மணி போல.
ஆ ஆ சுடுகாட்டில் எல்லாரும் படுத்துக்கலாம், நான் கூட தான் படுத்துருக்கிறேன்.
எனக்கு பயமே கிடையாது அந்த பில்லி சூனியத்தை பற்றி.
ஒரு நாள் படுத்துருக்கிறேன், நான் பல நாள் படுத்துருக்கிறேன் சுடுகாட்டில். சுடுகாட்டில் என்ன ஆகுது? வெந்து போன போனம் தான் இருக்குது, நரி தான் இருக்குது, வேற என்ன ஆகுது அங்கே?
அதுதான் இல்லை, பய பயமுறுத்துவாங்க இல்லையா?
பேயாகுது. செத்து போனோம் பேயானான்னா ஊரில் மனுஷனே உலாவ முடியாது, அவ்வளோ பேய் இருக்கும். ஏன்னா எத்தனையோ கோடி காலமாக செத்துன்னுக்கிறான். எல்லாரும் பேயா வளர்த்தனா மனுஷன் வளர்த்த முடியுமா? இங்கே யோசிக்குவானா? நம்ம அதை யோசிக்கிறது இல்லை. எவன் சொல்கிற கற்பனையெல்லாம் துவாரி தலையில் வச்சுன்னு திரியுது, அதனால மூடனா போகிறது.
நமக்குள்ளேயே கடவுள் இருக்காரு அப்படின்றீங்க இல்லையா?
ஆமா,
அதுக்கு தேடுறதுக்கு எப்படி வழி?
காலங்கள் கடந்த பிறகுதான் ஞானமே நமக்கு பிறகுது. காலங்கள் நல்லா இருக்கும்போது, உடல் ஆரோக்கியம் இருக்கும்போது, நான் அதனால தான் சொன்னேன், விந்து சுரப்பு நாற்பது வயசு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல சுரப்பு இருக்குது. உலகத்தில் நீ ஒரு மனைவி கிட்ட நீ ஆம்பளையாக திரியணும், மீசை தாடி இருந்தால் ஆம்பளை கிடையாது. ஆனால் அவளுடைய உடல் ஆசையை திருப்திப்படுத்தினா தான் ஆம்பளை அவனுக்கு, இல்லைன்னா பொட்டேன்னுவான். அப்போ அதுக்கு எது தேவைப்படுறன்னா விந்து தேவைப்படுது. அப்போ அந்த நாற்பது வயசு வரைக்கும் அந்த கணவன் மனைவி அந்த சந்தோஷத்திலே வாழறாங்க. ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே அந்த பிரிவு உண்டாகுது. ஏன்னா சுரப்பு குறையுதுங்க, ஆணுக்கும் குறையுது பெண்ணுக்கும் குறையுது. அப்போ அந்த பிரிவு உண்டாகுது. அதே மாதிரி இந்த உலகத்துக்கு வந்தால் உலகத்தில் மரியாதை, குழந்தை கிட்ட கிட்ட மரியாதை, மனைவி கிட்ட மரியாதை. ஆனால் அந்த விந்து மேலே போச்சுன்னா கடவுள்கிட்ட மரியாதை. அப்போ விந்து சுரப்பு இருக்கணும். நம்ம இருக்கும்போதெல்லாம் இறச்சி போட்டு ஊரெல்லாம் வேர்களை இறைக்கிற மாதிரி எல்லாம் காலியான காலி டப்பா எடுத்துக்கின்னு திரிஞ்சா இப்போ எங்கேருந்து போய் நம்ம நமக்குள்ளே நம்ம கடவுளை பார்க்கறது சொல். காலங்கள் கடந்து போச்சு. பாடத்தை வாங்குங்க முறையோடு. கிடைச்ச வரைக்கும் இப்போ பதினஞ்சு வயசு பையன் ஓட்ட பந்தயம் ஓடுறான், நானூறு மீட்ரு கிலோ இதில் ஓடுவான். நம்ம ஓட முடியுமா அது மாதிரி? சரி, அவன் நானூறு இதில் மீட்டரில் ஓட்டோம், நம்ம ஒரு பத்து மீட்டர்லையாவது ஓடி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஓடலாம். ஓடின வரைக்கும் லாபம்னு ஓடுங்க.
புத்தர். அவர் வந்து அவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேயே ஜாதகம் பார்த்தாக்க அவர் வந்து சாமியார் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு.
சரி,
ஒரு குழந்தையும் ஒரு அதான் ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு.
சின்ன வயசுல குழந்தை பிறக்குமா?
அப்போ இல்லை, இப்போ மனைவி கல்யாணம் பண்ண பிறகு
இல்லை இல்லை, சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாருன்றியா? சின்ன வயசுல குழந்தை பிறக்குமா அவருக்கு?
ரொம்ப சின்ன வயசு இல்லை, கல்யாணம் ஆன அனுபவம் வந்தவர் பண்ணார்.
ஆ, பருவம் வந்தவுடனே கல்யாணம் பண்ணாரு.
அது வந்து குழந்தையும் இருக்குது.
ஆ ஆ
அந்த அம்மா பேர் யசோதரை.
இருக்கட்டும்.
அவர் என்ன பண்ணுறாரு, தியானத்துக்காக காட்டுக்கு காட்டுக்கு போயிடுறாரு.
புத்தர் பேருனா? புத்தர் பேருனா?
கௌதம புத்தர் அவருடைய சித்தார்த்து, ஆக்சுவலி உண்மையான பேர்
ஆ, அவருடைய உண்மையான பேரு சித்தார்த்தர்.
சித்தார்த்து.
ஆ
அவர் காட்டுக்கு போயிடுறாரு.
ஆ
போயிட்டு திரும்பி வந்த பிறகு அது அதான் அரசு குடும்பத்தில் பிறந்ததுனால
தப்பு தப்பா பேசி படிச்சுக்கிற போலுக்குது.
இல்லை சாமி, இது இல்லை இல்லை தப்பு இல்லை.
இல்லை, தப்பு தப்பா படிச்சு இருக்கிற போலுக்குது.
அது வந்து திரும்பி வந்த பிறகு மனைவி கேட்குறாங்க, நீங்கள் சொல்லிகிட்டே போயிருக்கலாமே, நான் வேணான்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னும் போது அவர் சொல்கிறார், என் மேலேயே நம்பிக்கை கிடையாது, அதனால் நான் சொல்லாமல் போயிட்டேன். சரி, தீட்சை இது ஞானம் கிடைச்சது தான் கிடைச்சது, அது இங்கேருந்து கிடைச்சிருக்கும் இல்லையான்னா இங்கேயும் கிடைச்சிருக்கும், அங்கே போன பிறகு தான் அது தெரிஞ்சுது அப்படின்றாரு. அதே மாதிரி நீங்கள் குடும்பத்தையும் ஏற்றுக்கிட்டு இந்த ஆன்மீகத்தில் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணிக்கிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு கடவுளாக கும்பிட்றதுக்கு தப்பு என்ன இருக்குங்க?
கடவுள்னு என்ன சொல்லக்கூடாது, தப்பு அது.
இல்லை,
அந்த தகுதி நான் இந்த ஞானி, சித்தரு, யோகி அப்படின்லாம் என்னை சொல்லுவாங்க. நான் அதை ஏற்றுக்கிறதே கிடையாது. எனக்குன்னு அப்பா அம்மா வச்ச பேர் ஒன்று இருக்குது, நித்யானந்தம்னுட்டு. நாடு நந்தத்தை நாடு நித்தியம் நந்தத்தை நாடுன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த ஆனந்தத்தை தேடி நிற்கிறேன், நானே என்னையே தேடி நிற்கிறேன். நான் ஞானியும் இல்லை, மகானும் இல்லை, சித்தரும் இல்லை, மனுஷன். அனுபவத்தில் பேசினுக்கிறேன். நான் தேவையற்ற பேரெல்லாம் என் தலையில் வாரி போட்டுக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. கௌதம புத்தர் வந்து அவருக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவர் துறவியாக போயிடுவார் வெளி உலகத்தில் விட்டா அப்படின்றதுனால கௌதம புத்தருக்கு அவர் அரசர், அரச வம்சத்தை சார்ந்தவர், சாதாரண குடிமகன் இல்லை.
அரச குடும்பத்தில்
அந்த அரசர் என்ன பண்ணுறாரு, இவனை வெளியே விட்டா தானே உலகத்தை பார்த்து அப்படி ஆயிடுவான்ட்டு ஆசிரியருங்களெல்லாம் அரசாங்கத்துக்கு வர வச்சு வீட்டுக்குள்ளே படிக்க வைக்கிறார் அவர். ஆனால் முதல்ல அவர் வந்திருந்தா கூட உலகத்தை பார்த்து இருப்பார். வீட்டு உள்ளே படிக்க வச்சதால் அவர் வெளி உலகமே தெரியாமல் வளர்ந்தார். வெளி உலகம் தெரிஞ்சு வெளியே வரும்போது அவரை பல்லக்கில் தூக்கின்னு போகிறாங்க. தூக்கின்னு போகும்போது ஒரு பணத்தை நாலு பேர் சேர்ந்து முன்னாடி தூக்கின்னு போயின்னுக்கிறான். அப்போ புத்தர் கேட்குறது, என்னடா ஒருத்தனை படுக்க வச்சு தூக்கின்னு போகிறாங்கன்ட்டு. இல்லை சாமி, அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு. செத்து போயிட்டானா, சரி போ அப்படின்னு. இன்னொரு இடத்துக்கு போனால் ஒருத்தன் கையேந்தி பிச்சை எடுத்துன்னுக்கிறான். அவன் என்னடா பண்ணுறான்னு கேட்டுன்னுக்கிறான். அவனுக்கு வயிற்றுக்கு வழி இல்லை, பிச்சை எடுக்கிறான். இப்படியே பார்த்து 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 கடைசியில் இறக்கடை பல்ல கண்ணிட்டு இறக்கிட்டு போதி மரத்தடியில் போய் உட்கார்றாரு. போதி மரம்னா என்னது?
என்ன சாமி?
அரச அரச மரம், அரச மரம்.
அரச மரம், போதி மரம். அதனால தான் பிராமண பசங்க படிக்கணும்னா காலையில் அரச மரத்தடியில் உட்காந்து படிப்பாங்க. ஏன்னா ஞானத்தை உருவாக்குற மரம் அது. அதனால தான் பெண்கள் குழந்தை இல்லைன்னா கூட வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் சுற்றுனது. அது ஒன்றும் அந்த வைத்தியம் பண்ண போதில்லை, அதனுடைய காற்று கர்ப்பப்பையில் இருக்கிற பூச்சிகளை அழிச்சிடும். அதனால் கர்ப்பம் தரிக்கும். இல்லை எதுவும் முட்டாள்தனமாக எங்களை அறிவுபூர்வமாக வச்சுக்கிறாங்க. நம்ம முட்டாள ஆயிட்டோம், அதனால் நமக்கு தெரியல. அதெல்லாம் பார்த்தா கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது. போதி மரத்தடியில் உட்காந்துட்டார். அப்போது அரசன் சும்மா இருப்பான்னா, இளவரசனாச்சு, இழுத்துக்கின்னு போய் அரசபையில் வச்சுக்கிறாங்க. ஆனால் ரெண்டாவது வாட்டி வந்து அவர் உட்காரும்போது அவர் கிட்ட போக முடியல யாரும். ஆனால் தீட்சை ஆகிப்போச்சு. அப்படி வந்த மகான்கள். ஆனால் எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னே வந்தார்? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே வந்தார் அவர். இன்றைக்கி எத்தனையோ மதங்கள் நாங்கள் தான் மனுஷனே தோண வச்சோம் அப்படின்னு பேசிங்குது. ஆனால் இந்த மதங்கள் தோன்றதுக்கு முன்னாடியே புத்தர் வந்தார். மதங்கள் தோன்றதுக்கு முன்னாடியே ஜெயினர் வந்தார். இப்படி பல மகான்கள் வந்தாங்க. இந்து மதத்தில் என்னவே முடியாத மகான்கள் வந்தாங்க. ஆனால் யாரும் தற்பெருமைக்காக வாழலை. இன்றைக்கி இருக்கிற சாமியாரெல்லாம் பேரு புகழ் தற்பெருமை இது வேணும், இதுக்காக பல காரியங்கள் செய்கிறாங்க. நம்ம அப்படி செய்யக்கூடாது. அது மாதிரி பேரெல்லாம் நம்ம விரும்பக்கூடாது. போன மாதம் கூட எங்கிட்ட கேட்டாங்க, சாமி உலகம் ஃபுல்லாக இவ்வளோ புகழ் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் எந்த மாற்றமும் இல்லாத இருக்கிறீங்களே, என்ன மாற்றம் வேணும்? நான் நானாகவே இருக்கணும்னு விரும்புகிறேன். நான் நான் யார் மாதிரியும் ஆயிடணும்னு விரும்புகிறவன் கிடையாது. புகழ் இருந்தால் அது உலகத்தோடு இருக்கிறோம், என் மனசுக்குள்ளே போகக்கூடாது. என் மனசுக்குள்ளே பூந்தால் என்ன மாதிரி கெட்டவனே இருக்க முடியாது. ஏன்னா புகழ் போதை, பதவி போதை, மனைவி போதை, குடி போதை, இதெல்லாம் வந்து மனுஷனுடைய தரத்தை கெடுத்துரும், தகுதி அழிச்சிடும். அதனால் இந்த மாதிரி போதைக்கெல்லாம் ஒரு ஆன்மீகவாதி ஆசைப்படவே கூடாது. உன் கடமையை கடவுளிட்ட வேலையை நீ செய்துன்னுக்கிற, அது மட்டும்தான் உன் நினைப்பில் இருக்கணும். நான் பேசுகிறேன், ஆயிரம் பேர் கேட்குறான், ஆஹா என்ன மாதிரி ஆளே இல்லைன்னு நினச்சிக்கினீன்னா உன்னை விட முட்டாளே யாரும் இல்லைன்னு சொல்லிவிடுவேன் நான். அதனால் அந்த மாதிரிலாம் ஆசைப்படக்கூடாது. நம்மளுக்கு கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வேலையை இட்டிருக்கிறான் இந்த உலகத்தில். அந்த வேலைகளை சீராக செய்துட்டு நம்ம போய் சேர வேண்டியது வேலை நமக்கு அதான். அதை விட்டுட்டு இந்த புகழுக்கு போதைக்கு இந்த இதுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு இருந்தோம்னா கெட்டு போகிறது நம்மளாக தான் இருப்போம். அதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது. அது மாதிரி எண்ணம் நமக்கு வளர்க்கவும் கூடாது.